வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் தான் இருக்குது. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் போத் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கணும். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்டு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய சம்பளம், குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 16,000லேருந்து 20,000க்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணணும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.